Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். திரையுலகில் மறைந்த மாணிக்கங்கள் அப்படின்ற தலைப்பில் இது வரைக்கும் ஒரு ஒருத்தராக சொல்லிக்கிட்டே தான் வந்திருக்கிறேன். இது வரைக்கும் நான் நிறைய பேரை சொல்லியிருக்கேன்னு நினச்சேன். ஆனால் நான் சொல்லியிருக்கிறது இது வரைக்குமே 10, 12, 15 பேர் வரைக்கும் தான் சொல்லியிருக்கேன். அதில் வந்துட்டு முதல் முதல்ல MKT Thyagaraja Bhagavathar, MR Radha, இந்த மாதிரி எந்தெந்த கலைஞர்கள் நடிகர்கள் எல்லாம் மறைஞ்சாங்களோ அவங்களுடைய ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் சொல்லியிருக்கிறேன். அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட திருப்பங்கள், அவங்களுடைய பிறப்பு, வளர்ப்பு, வெற்றிகள், தோல்விகள் எல்லாத்தையுமே நான் சொல்லியிருக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா தியாகராஜ பாகவதர் அவருடைய வாழ்க்கையிலேயே மொத்த படமே 13 படம் தான் நடிச்சிருக்காரு. அதில் 8 படங்கள் மிகப்பெரிய வெற்றி படங்கள். அதில் ஒரு சில படங்கள் வருஷக்கணக்காகவே ஓடி இருக்குது. வருஷக்கணக்காக ஓடினது மட்டும் இல்லாமல் மதுரையில் வருஷக்கணக்காக ஓடினதுனால ஒரு தேட்டர் பேரையே படப்பேரையாகவே மாற்றி தேட்டரை ஓட்டினாங்களாம். அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காரு. கடைசி 5 படங்களுமே அவருக்கு மிகப்பெரிய தோல்வி படங்களாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவர் நடித்த பாடல்களையும் அவர் நடித்த படத்தில் பாடின பாடல்களையே அவர் கடைசி படத்தெல்லாம் நடிக்கும்போது அவரால் நடிக்கவும் முடியல, பாடவும் முடியல. கேட்க ஏன்னா காதும் கேட்கல, ஒன்றுமே தெரியல அவருக்கு. ஒன்றும் தெரியாதையே அவர் வந்து கடைசியில் மறைஞ்சு விட்டார். இப்படி நான் வந்து ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலையும் ஏற்பட்ட நஷ்டங்கள், வெற்றிகள், தோல்விகள் இன்னும் எதெல்லாம் சொல்ல முடியுமோ எல்லாத்தையுமா சொல்லி முடிச்சிருக்கேன்றதுக்காக ஒரே ஒரு உதாரணம் தான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் வந்து சொல்ல போகிறது மற்றவங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்ல போகிறேன். இப்போ முதல் முதல்ல ஜாவர் சீதாராமன்றவரை நடிகரை பற்றி சொல்லலான்னு இருக்கேன், சொல்ல போகிறேன், ஆரம்பிக்கிறேன். ஜாவர் சீதாராமன் IAS படித்து தேர்வானவர். அவர் நினச்சிருந்தா கவர்மெண்ட் வேலைக்கே போயிருக்கலாம். ஆனால் அவருக்கு சினிமாவில் உலகத்தில் இருக்கிற அந்த ஆசையால் எல்லாத்தையும் திறந்துட்டு சினிமா ஃபீல்டுக்கு நுழைஞ்சிருக்கார். அவர் வந்துட்டு எப்படின்னா, ஜானகி எப்படி வந்து சவுகார் பட கேரக்டரில் நடித்து சவுகார் ஜானகி ஆனாங்களோ அதே மாதிரி இவர் வந்துட்டு ஏழைப்படும் பாடலில் வந்து ஜாவர்ன்ற போலீஸ் அதிகாரியாக நடித்ததுனால அதிலேருந்து இவர் ஜாவர் சீதாராமன் என்ற பேர்லேயே நடிச்சுக்கிட்டு வர்றார். 1947இல் ஜெமினி தயாரித்த மிஸ் மாலினியில் ஜாவர் சீதாராமன் சினிமா டைரக்டராக நடித்தார். அப்படத்தில் புஷ்பவல்லி சினிமா நடிகையாகவும் கொத்தமங்கலம் சுப்பு அவரை பகடக்காயாக பயன்படுத்தி ஆட்டிப்படைக்கும் மேனேஜராகவும் நடிச்சிருந்தாங்க. சுப்புவே படத்தின் இயக்குனரும் கூட. மிஸ் மாலினி படம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. ஜாவரின் புகழும் மிக பெரும் அளவில் பரவியது. ஒப்பந்த அடிப்படையில் ஜெமினியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த டைரக்டர் கே ராம்நாத் அங்கிருந்து விலகி கோவை பட்சிராஜா ஸ்டுடியோவின் அதிபர் ஸ்ரீராமுலு நாயுடுவின் அழைப்பை ஏற்று அவர் தயாரிக்க விரும்பிய ஒரு படத்தை இயக்க ஒப்புக்கொண்டார். விக்டர் ஹியூகோ எழுதிய ஒரு நாவலுக்கு ஏழைப்படும்பாடு என்ற பெயரில் சுத்தானந்த பாரதியார் தமிழில் திரைக்கதை அமைக்க வசனத்தை எழுதியவர் இளங்கோ. அதில் இலகிய மனம் கொண்ட திருடனாக வி. நாகையாவும் ஜாவர் என்னும் போலீஸ் அதிகாரியா சீதாராமனும் நடிச்சிருந்தாங்க. பத்மினி, லலிதா, TS Balaiah, we. கோபாலகிருஷ்ணனும் நடிச்சிருந்தாங்க. படம் பெரிய வெற்றியை பெற்று ஜாவர் சீதாராமனுக்கு தொடர்ந்து நிறைய வாய்ப்புகள் வந்தது. 1951இல் கோவையில் ஜூபிட்டர் நிறுவனம் தயாரித்த மர்மயோகி படத்தில் எம்ஜிஆர், அஞ்சலி தேவி, மாதுரி தேவி, நம்பியார், SA Natarajan ஆகியோருடன் ஜாவர் சீதாராமனும் ஒரு முக்கிய ரோலில் நடித்தார். கே. ராம்நாத் இயக்கிய படம் இது. இப்படப்பிடிப்பில் எம்ஜிஆரும் ஜாவர் சீதாராமனும் நண்பர்கள் ஆனார்கள். 1953இல் லியோ டால்ஸ்டாய் எழுதிய ஒரு கதை பணக்காரி என்ற பெயரில் படமானது. எம்ஜிஆர், TR ராஜகுமாரி, நாகையா ஆகியோருடன் ஜாவர் சீதாராமனும் நடித்திருந்தார். சிவாஜி நடித்து கலைஞர் வசனம் எழுதிய பம்மல் சம்பந்த முதலியாரின் மனோகராவிலும் ஜாவர் சிறிய வேடத்தில் நடித்தார். 1954இல் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த வித்தியாசமான படம் அந்த நாள். இந்த படத்துக்கு கதை எழுதி இயக்கியவர் எஸ். பாலச்சந்தர். அதுக்கு திரைக்கதை வசனம் எழுதி துப்பறியும் சிஐடியாகவும் நடிச்சிருந்தார் ஜாவர். அந்த நாள் படத்தை பற்றியும் அதில் ஜாவர் சீதாராமின் பங்கு பற்றியும் ஏவிஎம் சரவணன் தனதில் மனதில் நிற்கும் மனிதர்கள் என்னும் நூலில் பின்வருமாறு எழுதியிருக்கார். அந்த நாள் தொடங்கி எங்கள் படங்கள் பலவற்றிற்கு ஜாவர் சீதாராமன் திரைக்கதை எழுதியிருக்கார்.
நடிப்பில் சிவாஜி ஒரு சிகரம் என்றால் தமிழில் திரைக்கதை எழுதுவதில் சிகரம் என்று ஜாவர் சீதாராமனைத்தான் சொல்லுவேன். ஜெமினி, ஜூபிட்டர் போன்ற பெரிய கம்பெனிகளில் பணிபுரிந்திருக்கிறார் ஜாவர் சீதாராமன். எங்களுக்கும் நிறைய படங்களுக்கு திரைக்கதை எழுதி கொடுத்திருக்கார். அந்த விதத்தில் எங்களுடைய படங்களின் வெற்றியில் ஜாவர் சீதாராமனுக்கு கணிசமான பங்கு உண்டு என்று குறிப்பிட்டிருக்கார். என் தந்தையார் ஜப்பானில் ரோஷோமேன் என்ற ஒரு படம் பார்த்தார். அந்த படத்தில் ஃப்ளாஷ்பேக் என்ற டெக்னிக்கும் மனைவியே கணவனை கொல்வது என்ற பாயிண்ட்டும் என் தந்தையாரை இம்ப்ரெஸ் செய்தது. அந்த உந்துதலில் தமிழ் படம் எடுக்க விரும்பிய போது அதற்கு திரைக்கதை எழுதியவர் ஜாவர் சீதாராமன் தான். ஒரிஜினல் படத்தில் மனைவி ஒரு விரசமான காரணத்துக்காக கணவனை கொல்லுவதாக இருந்ததை மாற்றி தேசப்பற்று கொண்ட மனைவி தேச துரோக செயலில் ஈடுபடுகிற கணவனை கொல்லுவதாய் மாற்றியமைத்தார் ஜாவர் சீதாராமன். என் தந்தையார் விருப்பப்படியே பாடல் இல்லாமல் அந்த படம் எடுக்கப்பட்டது. அந்த படம்தான் சிவாஜி கணேசன் நடித்த அந்த நாள் வீணை எஸ் பாலச்சந்தர் டைரக்ட் செய்ய ஜாவர் சீதாராமன் திரைக்கதையில் மிக அற்புதமான படமாய் உருவானது. பேரண்ட் ட்ராப் என்ற படத்தை பார்த்துவிட்டு எங்கள் சகோதரர் எம் குமரன் அதில் தமிழில் எடுக்கலாம் என்றார். அந்த படம் பார்த்து நாங்கள் அதை தமிழ் பண்பாட்டுக்கு ஏற்ப மாற்றுவது இயலாது என்று நினைத்த போது அதை மிக அற்புதமாய் நம் கலாச்சாரத்திற்கு ஏற்ப மாற்றி அமைத்து திரைக்கதை எழுதி கொடுத்தார் ஜாவர் சீதாராமன். அந்த படம்தான் குழந்தையும் தெய்வமும். இந்த படம் தெலுங்கிலும் இந்தியிலும் கூட பெரிய வெற்றியை பெற்றது. உயர்ந்த மனிதன் படத்தின் மூலக்கதைக்கு இது ஆக்சுவலாக பெங்கால் சப்ஜெக்டு, சிறப்பாக தமிழில் திரைக்கதை எழுதியவர் ஜாவர் சீதாராம் தான். அதே போல் சிவாஜி நடித்த படிக்காத மாதியை ஏவிஎம் நிறுவனத்தினர் இந்தியில் எடுத்த போது அதற்கு திரைக்கதை அமைத்தவர் ஜாவர் சீதாராமன். ஜெமினி கணேசன், KR Vijaya நடித்த ராமு படத்துக்கும் ஜாவர் வசனம் எழுதியிருந்தார். ஜாவர் சீதாராமன் கதை எழுதி அவரது விருப்பப்படி எடுக்கப்பட்ட படம்தான் களத்தூர் கண்ணம்மா. இயக்குவர் ஏ பீம்சிங். ஜெமினி கணேசன், சாவித்திரி, கமலஹாசன் நடித்த படம். ஜாவர் நல்ல ஆங்கில புலமை உள்ளவர்.
எல்லா ஆங்கில நாவல்களையும் படித்து விடுவார். ஆங்கில படங்கள் நாவல்களில் உள்ள நல்ல அம்சங்களை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏற்ற வகையில் புகுத்தி விடுவார். சிறந்த கதைகளை உருவாக்குவதில் கெட்டிக்காரர். ஜாவர் விசித்திரமான மனிதர். வலது காலில் ஒரு செருப்பும் இடது காலில் வேறு ஒரு ஜோடி செருப்பும் இடது காலுக்குரியதை போட்டுக்கொண்டு வருவார். என்ன சார் இப்படி செருப்பு போட்டுக்கிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டால், இரண்டுமே எனது செருப்பு தானே அப்படின்னு சொல்லுவார் சிரிச்சுக்கிட்டே. ஏவிஎம்மின் செல்லப்பிள்ளையில் இவரை குழந்தையாக கருதி ஊஞ்சலில் போட்டு TS Balaiah, KA Thangavelu, Savitri மூவரும் தாலாட்டி பாடுவது போல பாடி தூங்க வைக்கும் காட்சி குலுங்கு குலுங்க சிரிக்க வைத்தது. அதே போல ஜெய்சங்கர், நாகேஷ், KR Vijaya நடித்து MU Raman இயக்கிய பட்டணத்தில் பூதம் படத்தில் பூதமாக தோன்றி ஜி பூம்பா என்று மாய வேடிக்கைகள் செய்தது மறக்க முடியாத காமெடி. இப்படத்திற்கு வசனம் எழுதியவரும் இவரே. தமிழ் சினிமாவில் பல புதுமைகளை புரிந்து வித்தியாசமான முறையில் கதைகளை அமைத்த ஜாவர் சீதாராமன் சொந்த படம் எடுக்க தீர்மானித்தார். அந்த முயற்சியில் ஈடுபட்டிருந்த போது திடீர்னு மாரடைப்பில் காலமானார். அவரது மறைவு செய்தியை கேட்டு அதிர்ச்சியுற்ற AM Chettiar, ஒரு அற்புதமான திரைக்கதை ஆசிரியர் நடிகர் மறைந்து விட்டாரே, இனிமேல் நான் யாரிடம் திரைக்கதை கேட்பேன்? அவரைப் போல அழகாக அற்புதமாக மிக தெளிவாக கதை கூற வேறு யார் இருக்கிறார்கள் என்று கதறி அழுதார். இப்படி ஜாவர் சீதாராமன் லைஃப் ஹிஸ்டரியை இத்தோட முடிச்சுக்கிடுங்க. நன்றி, வணக்கம். Chennai Patrika TV நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.